என்ன எங்க கிளம்பிட்ட போல?
அண்ணி வாங்க அண்ணி, வாங்க.
ஆ வரேன் வரேன்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். என்னல எங்க வெளியில கிளம்பிட்ட போல?
ஆமா அண்ணி, எங்க அம்மா ஊருக்கு போறேன். எங்க அண்ணன் பொண்ணுக்கு மொட்டை போடுறாங்க, அதுக்காக கிளம்பிட்டேன்.
ஆ. என்னல என் தம்பி வரலையா? நீ மட்டும் கிளம்பி போற மாதிரி இருக்கு.
அவங்க வேலைக்கு போயிருக்கிறாங்க அண்ணி. வேலையை முடிச்சுட்டு நான் அப்படியே நேரா அங்க வந்துடுறேன், நீ கிளம்பி வா அப்படின்னாங்க.
அப்படியா?
அதான் நான் கிளம்பிட்டேன்.
சரி சரி.
ஆ ஆமா அண்ணி.
அப்படியாவுல? சரிடா.
சரி நீங்க உட்காருங்க அண்ணி, நான் டீ போடட்டுமா?
ஆ கொஞ்சம் சூடா குடிச்சா நல்லாதான் இருக்கும்.
சரிங்க.
போடுறியா?
ம் சரிங்க. சரி நான் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க உட்காந்துருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் நீ.
ஆ வாங்கிட்டு வரல. ஹலோ.
என்னக்கா எப்படிக்கா இருக்கா?
என்ன? ஆ நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீக்கா? வீட்டுல மாமா பிள்ளை இருக்காங்களா?
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா. என்ன வேலைக்கா போயிருக்க?
ஆமாக்கா, இங்க இருப்பு வேலைக்கு வந்திருக்கீக்கா.
சரி சரி. இப்பதான் கிளம்பி இங்க வந்தேன். உன் பொண்டாட்டி எங்க அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போற மாதிரி இருந்துச்சு.
அக்கா, அந்த புள்ள அவங்க அம்மா வீட்டுக்கு போற உனக்கு எனக்கா பிரச்சனை இருக்கு?
ஆமா, எப்ப பார்த்தாலும் அம்மா ஊருக்கு போறேன் அக்கா ஊருக்கு போறேன்னு கிளம்பி போய் தெரிய வேண்டியது. நீ வெயில்ல வந்து வேலை பார்க்க கஷ்டப்பட்டு வேலை பார்க்க வேண்டியதே. அவ ஊருக்கு போறேன்னு சொகுசா சுத்தி திர்றாவ. இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டேன் நீ.
அக்கா, என்னத்துக்கு கேட்க சொல்ற? அந்த பிள்ளை ஊருக்கு போச்சுன்னா நான் தாக்கா. இங்க பாருக்கா, எங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு. அந்த பிள்ளை ஒரு நாள் கூட எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஒரு நாள் கூட எனக்கு கேட்டது கிடையாது. ஒவ்வொரு பொண்ணும் அம்மா வீட்டுக்கு போக சொன்னோம்டா எப்ப பொண்ணு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா வாக்கப்பட்டு வந்த நாள்ல இருந்து என் பொண்டாட்டி உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னோம்னாலே அங்க போய் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிடுவாக்கா. அவளுக்கு என் கூட இருக்கிறது எப்பயுமே சந்தோஷம் சொல்லுவாக்கா. இப்ப கூட நீ ஊருக்கு போ, நாளைக்கு நான் வந்துருன்னு சொன்னாலதாங்க இப்ப கிளம்பிட்டு இருக்கா ஊருக்கு. மத்த பெண்கள் மாதிரி நினைச்சு இவளையும் தப்பா பேசாதக்கா.
ஆமாடா, உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதே போல. ஏண்டா அந்த பிள்ளை அவங்க அம்மா வீட்டுக்கு போகாம இங்கே இருக்கிறான்னா அப்போ அங்க விட இங்க நீ தாங்கு தாங்குன்னு தாங்க போயிட்டு அவ அங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகாம இங்கே இருக்கிறா.
அப்படி இல்லக்கா, அன்னைக்கு ஒரு நாள் அவட கேட்டுக்கா, எதுக்கு நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு ஆசைப்பட மாட்டேன்ற, நானே போச்சுன்னா போக மாட்டேன்றேன்னு கேட்டதுக்கு அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணத்துக்கு பின்னாடி அவங்க அம்மா வீட்டுக்கு போறத ஆசைப்படுவாங்க. ஆனா பெத்தவங்களுக்கு எது உண்மையான சந்தோஷம் தெரியுமா? நம்ம பொண்ணுக்கு நம்ம மேல கொஞ்சம் கூட நினைப்பே இல்லை இருக்கு, நம்ம வீட்டுக்கே வர மாட்டேன்றா அப்படி கூட கொஞ்சம் வருத்தப்பட்டு கூட பேசுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பெத்தவங்க நினைப்பு கூட வராத அளவுக்கு மாப்பிள்ளை வந்து நம்ம பிள்ளைய வந்து பாசமாவும் அன்பாவும் வச்சுக்கிறனால தான் அந்த பிள்ளைக்கு நம்ம வீட்டுக்கே வரக்கு விருப்பம் இல்லாம இருக்கு அப்படின்னு பேசி அவங்க சந்தோஷப்பட்டுக்குருவாங்க. அதனாலதான் மாமா நான் அங்க போறது இல்ல. நான் அங்க போறதை காட்டிலையும் இங்க இருக்கிறதாம அவன் சந்தோஷம்னு அவ அப்படி சொன்னாக்கா. பாத்துக்கிட்டாக்கா அவளோட எண்ணம் எப்படி இருக்கு, உன்னோட எண்ணம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டியா?